ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ரிஷிகேஷில் ஆரத்தி, ஜூலா இதெல்லாம் வந்து போயிருந்தோம். ஹரித்வார் ரிஷிகேஷில் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரூமை பார்த்துடலாம். ரூம் நல்லா ரொம்ப தள்ளி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த ரூமில் பாருங்கள், ஒரு பெட்டு தான், டபுள் பெட்டு, ரெண்டு ரூம்லேயும் ஏசி, பாத்ரூமில் ஷாம்பு, குளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. கிச்சன்லேயும் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கெட்டில், கேஸ் அடுப்பு, சீனி டீ எல்லாமே வச்சுருந்தாங்க. சின்ன கீசர், மினரல் வாட்டர், மிக்சி, அதுக்கப்புறம் சமையல் பண்ண சாமான் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், ஃப்ரிட்ஜ், சின்ன ஃப்ரிட்ஜு ரெண்டு பாருங்கள், ரெண்டு ரூம்லேயும் ரெண்டு ஏசி, சோஃபா. ரொம்ப அருமையாக இருந்தது. வாடகைக்கு வந்து ஸ்கூட்ரு கொடுக்குறாங்க. அதனால தள்ளி இருந்தாலும் ஸ்கூட்டரில் வந்து நம்ம பெட்ரோல் போட்டு போயிட்டு வந்துக்கலாம். அப்படி தான் நாங்கள் போனோம். எங்கே பார்த்தாலும் பஜார் தான். ஹரித்வார் ரிஷிகேஷ் ஃபுல் கடை தான். நீ எது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னா நிறைய வந்து உங்களுக்கு இந்த மாலை அதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் ஒரிஜினலாக என்னென்னு பார்த்து வாங்கணும். ஃபுல்லாகவே இந்த சாலிக்கிராமம் மாலைகள் ஃபுல்லாகவே கடை தான். ஒரே ஷாப்பிங் தான். ஆனால் ஒரு கடையில் நூறுரூவா சொல்கிறாங்க, அதே இன்னொரு கடையில் ஐநூறுரூவா சொல்கிறாங்க, அதே இன்னொரு கடையில் முந்நூறுரூவா சொல்கிறாங்க. ரேட்டை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே ட்ரெஸ்ஸு, சாப்பாடுக்கு சாப்பாடு. இது வந்து ஆரத்தி கரெக்டாக நாங்கள் போனோம். அப்போ ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சு பேர் வந்து ஆரத்தி இருந்தாங்க. ரிஷிகேஷ் ஆரத்தி பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரெண்டு பக்கமும் எடுக்கிறாங்க, இந்த கரையிலையும் எடுக்கிறாங்க, இந்த கரை முடித்து அந்த கரையில் எடுக்கிறாங்க. அஞ்சு பேர் எடுக்கிறாங்க. பார்த்தேன். பாட்டை வந்து போட்டால் உங்களுக்கு காப்பிரைட் வரும் அப்படின்னா கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். ரிஷிகேஷ் ஆரத்தி ஏகப்பட்ட கூட்டம் கரையில், அவ்வளோ கூட்டம். நியூ இயர்க்காக வந்திருக்காங்க எல்லோரும், பயங்கர கூட்டம். அதுக்கப்புறம் எல்லோரும் பூ வாங்கி வந்து முடிஞ்ச உடனே கங்காவில் விடுவாங்க. எல்லோரும் விட்டாங்க பாருங்கள். ஆரத்தி பாருங்கள்.
பாட்டை போட்டிருக்கா, காப்பிரைட் வந்திருக்கு முன்னாடியே ஒரு தடவை. அதனால தான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். எல்லா நாட்டில் நிறைய இடத்துல ஹரித்வார், ரிஷிகேஷு, அப்புறம் நிறைய காசி, நிறைய இடத்துல வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி பண்ணுவாங்க. ஆரத்தி பார்க்கறதுக்காக கூட்டம் எக்கச்சக்கம் அந்த நேரத்தில் பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம். ராத்திரி ஏழு மணிக்கு நைட்டு நாங்கள் கரெக்டாக வந்து எல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வந்து நாங்கள் போனோம். ஸ்கூட்டர்னால வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டுக்கு எடுத்துகிட்டு நம்ம எங்கேனாலும் வந்து போய்க்கலாம். இந்த பங்கி ஜம்பு எல்லாமே முடிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு இங்கே வரத்துக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எவ்வளோ கூட்டம் பாரு, பயங்கர கூட்டம்.
माँ गंगा की महामंगल आरती के पश्चात मंत्र पुष्पांजलि होने जा रही है। आप सभी लोग अपने अपने स्थान पर हाथ जोड़कर बैठे रहेंगे और आज संध्याकालीन माँ गंगा की आरती में जो कुछ भी भूल, जो कुछ भी त्रुटि हमसे हुई, भगवती माँ गंगा के श्री चरणों में बहुत ही शांतिपूर्ण ढंग से क्षमा प्रार्थना करेंगे। कोई भी श्रद्धालु बीच में खड़े नहीं होंगे, सभी हाथ जोड़ करके बहुत ही शांतिपूर्ण ढंग से अपने अपने स्थान पर बैठे रहेंगे। ओम जज्ञेन जज्ञमयजन्त देवास्तानि धर्माणि प्रथम न्यासन्नं ते अनाकं महिमानः सचन्ते ताजतरा पूर्वेषा पुन्नागजातिकरपीठरशालपुष्पैः बिल्लप्रभालतलसे दलमञ्जरे मे त्वां पूजयामि
ஆமா, அந்த அங்க அங்க. ஆமா,
காரு காரு
जगदीश्वरि मे प्रसीद।
ஆ,
மழைய இருட்டுல தெரியுது.
नानासुगन्धपुष्पाणि यथा कालोद्भवानि च पुष्पाञ्जलिर्मया दत्तं गृहाणं परमेश्वरे।
அதை பத்தி என்ன இருக்கு? அதை பார்க்கறதுக்கு
ॐ भगवते त्रिपथगामिनी मोक्षदायिने मा गंगा दिव्यञ्जलिं समर्पयामि।
ஆ,
प्रेम से बोलिए गंगे मैया की। धर्म के अधर्म का प्राणियों में विश्व का नमः पार्वतीपतये हर हर महादेव।
தண்ணி தெளிக்கிறான், வேணா போ. தேவ.
ओम।
அதுக்கப்புறம் பாருங்கள், என்னென்ன வேணுமோ வாங்கி வாங்கி நிறைய சாப்பிட்றதுக்கு இருக்குது, எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் எல்லோரும் பூ வாங்கி விட்றாங்க, அங்கேயே வந்து விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி அது மாதிரி விடலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தீபமாக இருக்குது. ஆலு சாட்டு இப்படி எல்லாமே இருக்குது, அங்கேயே வச்சுருக்காங்க க படியிலே நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். காயின் பாருங்கள், பழங்காலத்து காயின்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே கடை தான், பார்த்துட்டே வரலாம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே அர்ஜுன் ரதம் கரை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கங்கா இந்த சைடு வந்துட்டோம். அதெல்லாம் எடுக்க முடியல. இங்கே பெரிய ஆஞ்சநேயர் இருக்காங்க. அங்கே ஆரத்தி முடிச்சுட்டு நேராக வண்டியில் இந்த பக்கம் வந்துட்டோம். அங்கே பெரிய ஆஞ்சநேயர். இந்த பக்கம் ஆரத்தி எடுத்தாங்க. அந்த பக்கம் ஆரத்தி எடுத்து முடித்து அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த சைடு ஆரத்தி எடுக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சு பேர். பாருங்கள், ஆஞ்சநேயர் எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர். பயங்கரமான குளிர், கடுங்குளிர், எட்டு டிகிரியில் இருந்தது. ஆஞ்சநேயருடைய கதைகள்லாம் வந்து போட்டிருப்பாங்க பாருங்க. போன நேரத்தில் டிசம்பர் மாதம் கடுங்குளிர், ஆனால் மழை வேறு, பயங்கரமான மழை. அதனால் குளிர் பயங்கரமாக இருந்தது. ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் தான், ஃபுல்லாகவே கடைகள் தான். பேரம் பேச தெரிஞ்சால் நல்ல பேரம் பேசி வாங்கிக்கலாம். சொன்ன விலைக்கு வாங்கவே கூடாது. என்றைக்கும் பேரம் பேசி வாங்கினா நல்லா வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்துட்டே வாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. பூஜைக்கு உண்டான பொருட்களாக தான் வச்சுருக்காங்க.
எவ்வளோ கடைகள் ஊர் ஃபுல்லாகவே, ஹரித்வார் ரிஷிகேஷ் ஃபுல்லாகவே ஆயிரக்கணக்கான கடைகள் தான். ஏன்னா கூட்டம் எக்கச்சக்கம் இருக்காது. நியூ இயர் வந்து வரப்போகுது ரெண்டு நாளைக்கு முன்னால் அப்படிங்கிறது ஏகப்பட்ட கூட்டம். எங்கே பார்த்தாலும் கடைகள் தான்.
ருத்ராட்சம்லாம் வேண்ட சொன்னாங்க. ஆனால் வந்து ஒரிஜினலாக எது என்ன தெரியலை. அதெல்லாம் நேபாளத்தில் வந்து ஒரிஜினல் வந்து கிடைக்கும். இங்கே வந்து ஒன்று ரெண்டு ருத்ராட்சம் வந்து வாங்கிறோம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று இருக்குது ரிஷிகேஷில். கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய கோயில், ரொம்ப சூப்பராக இருக்கும். கங்கா ஒட்டியே இருக்குது. அதே வியூலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. பன்னெண்டு மாடி கிட்டத்தட்ட இருக்குது. பன்னெண்டு மாடி ஏறி நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த ஜூலால் வந்து இப்போ வேலை நடத்திட்டுருக்கு. ரெண்டு மூணு வருஷமாக வேலை நடத்திக்கிட்டு இருக்கு. அங்கேயே பார்க்க குரங்குகள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கு தெரியும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், அந்த சைடும் சரி கங்கா தெரியும், மலைகள் தெரியும், இந்த பக்கமும் அழகாக தெரியும். ரெண்டு சைடும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆத்தங்கரை பார்க்கலாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கங்கா பார்க்கலாம்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்தோம் ஒரு இடத்துல.
ரெண்டா பிரிஞ்சிருச்சுல.
அதோட முடிஞ்சு போச்சு. மறக்காமல் ஆதரவு கொடுங்க. Thank you. தண்ணியெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் நடுவில் இடைவெளி இருக்குது பாருங்கள், ரெண்டாக பிரிஞ்சு இருக்குது. இங்கே ஒருத்தர் பஜனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. வீடியோ யூடியூப் போட்டுருக்காரு.
रामचंद्र भगवान की। श्याम चंदा है जाम।